நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த 2 நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. கல்கத்தாவில் ஆர்ஜிகார் இஷ்யூக்கு அப்புறமா இந்தியா முழுக்க இந்த டாக்டர்ஸோட பாதுகாப்புக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்குன்னு எல்லா டாக்டர்ஸும் போராட ஆரம்பிச்சாங்க. அந்த போராட்டத்தை முடிச்சு வைக்கிறதுக்குள்ள சுப்ரீம் கோர்ட் ஒரு வழி ஆயிட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் சிஎம் மமதா பானர்ஜி இருக்காங்களே, அவங்க வேற மாதிரி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அங்கெல்லாம் பார்த்தது ஒன்றும் இல்லைங்க, நம்ம சென்னையில் நம்ம கிண்டியில் ஒரு விஷயம் அரங்கேறி இருக்கு பாருங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
புண்ணா எப்பயாவது புண்ணா.
நம்ம கிண்டியில் அமைஞ்சிருக்க கலைஞர் அரசு மருத்துவமனை, இந்த மருத்துவமனையோட புற்றுநோய் துறை இருக்குல்ல, இதில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்க டாக்டர் தான் இவர். பேரு பாலாஜி ஜெகநாதன். இதே ஹாஸ்பிட்டலில் ஒரு 6 மாதம் வரைக்கும் ஒரு பையன் ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு வந்து ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி அந்த அம்மா பேர் காஞ்சனா, பெருங்களத்தூருக்குள்ள அதை சேர்ந்தவங்க. இந்த அம்மாவோட பையன் பேர் தான் விக்னேஷ். இந்த பையனை பற்றி விசாரிச்சப்ப டிப்ளமோ படித்ததா சொல்லப்படுதுங்க இந்த பையன். இந்த பையனோட அப்பா ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி தான் தவறி இருக்காரு. ஸோ இந்த பையனுக்கு காஞ்சனான்ற அந்த அம்மா மட்டும்தான். இவங்களுக்கு புற்றுநோய் தாக்கம் வேறையா, ஸோ எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த பையன் ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த அம்மா சார்ந்த ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் எல்லாம் இந்த ஹாஸ்பிட்டல் தானே மேற்கொண்டிருக்காரு இந்த விக்னேஷ். கிட்டத்தட்ட 6 மாசமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டும் பிரயோஜனம் இல்லை. அந்த டாக்டர் பாலாஜி இருக்கார்ல, அவர் சரியா எங்கள் அம்மாவை ட்ரீட் பண்ணல அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை அவர் தரப்பிலிருந்து அடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தாங்களாவே டிஸ்சார்ஜுங்க அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து. எந்த விதமான அனுமதியும் மேலேருந்து பெற்றானா இல்லையான்னு தெரியல, ஆனால் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்களாம். டாக்டர் பாலாஜி மேலே ஒரு கடுமையான கோபத்தில் விக்னேஷ் இருந்திருக்க விஷயமும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. நேற்றுக்கு கூட சுமார் 1 மணி நேரம் வரைக்கும் டாக்டர் பாலாஜி கிட்ட விக்னேஷ் பேசியிருக்கா. அப்படி எதை பற்றி பேசினார் என்னன்றதெல்லாம் பாலாஜி அவர்கள் வந்து சொன்னால் மட்டும்தான் உண்டு. ஆனால் அவருக்கு ஏற்பட்டிருக்க நிலைமை இருக்கு பாருங்க, சொல்கிறத பற்றில போக போக. இப்பவும் வழக்கம் போல என்ன பண்ணியிருக்காரு இந்த விக்னேஷ், மருத்துவமனைக்கு வந்திருக்காரு. இதே போல் எங்கள் அம்மாவோட ட்ரீட்மெண்ட் சார்ந்து பேசணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் இந்த ஓபி ரூம்குள்ள டாக்டர் பாலாஜி இருந்த ஓபி ரூம்குள்ளே போயிருக்காரு. போனவர் பாக்கெட்டில் மறைச்சி வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்த இந்த காய்கறி வெட்டுற கத்தி இருக்குல்ல, அதால் குத்த ஆரம்பிச்சிருக்காருங்க. ஒரு குத்து 2 குத்து இல்லைங்க, அவ்வளோ காயங்கள் பதிவாகி இருக்கு. அதை பற்றியே சொல்கிறேன். அந்த ஃப்ளோரே பார்த்தீங்கன்னா இந்த ஓபி ரூம் வாசல் இருக்குல்ல, ஃப்ளோரில் அவ்வளோ ரத்தக்கரை, அந்த அளவுக்கு கண்மூடித்தனமாக குத்தி வச்சிருக்காரு. யார்? விக்னேஷ் பாலாஜி. பாலாஜியோட காயங்களை பற்றி சொல்கிறதா இருந்தா தலையில மட்டுமே 4 பகுதிகளில் காயம் டாக்டருக்கு ஹாஸ்பிட்டலுக்குள்ள.
இடது கழுத்து பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு இடத்துல காயம், இடது தோள்பட்டை பகுதியில் ஒரு காயம், அண்ட் அவரோட இடது காது மடல் இருக்குல்ல அங்கே ஒரு காயம். ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் தான் அதிகப்படியான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. பொதுவாக எமர்ஜென்சி சார்ந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவாங்க வெளியாட்கள், அது பார்த்துருப்போம். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்க டாக்டரையே உள்ளுக்குள்ளே ஐசியூவில் அட்மிட் பண்ணுற நிலமை இந்த கிண்டி கலைஞர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கு. அரசு ஹாஸ்பிட்டல் வேறு. இந்த பாலாஜி அவர்களோட குடும்பத்தினருக்கு இன்ஃபார்ம் பண்ணப்படுது. அவங்க வந்துட்டு அங்கே ஸ்பாட்டுக்கு. அவரோட மனைவி கூட டாக்டராங்க, அவங்களும் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒட்டுமொத்த டாக்டர்ஸும் பாலாஜி அவர்களை கேர் பண்ண தான் ஃபுல்லாக திரண்டு வந்திருந்தாங்களே. நல்ல வேளை அவசர அவசரமாக எல்லா விதமான வேலைகளும் பார்த்து இந்த ரத்த கசிவு அப்படின்ற ஒரு விஷயம் நிறுத்தி வைக்கப்படுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டாங்க. அனஸ்தீசியா கொடுத்துருக்காங்க. ஸோ ஹார்ட்லி ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரத்துக்கு பிற்பாடு தான் அவரோட கண்டிஷன் என்னன்ற 100% துல்லியமான தகவல் வெளியே தெரிய வரும். இப்போதைக்கு ஸ்டேபிள்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது கூட கன்ஃபார்மாக இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்க ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் ஆகும் போல இருக்கு. ஸோ அவரோட நிலைமை இப்போ என்னன்றது மக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த மருத்துவமனை ஊழியர்களும் ரொம்ப பெரிய அளவுக்கு அதிர்ச்சிங்க. இப்போ எல்லார் மனுஷன் ஓடிட்டு இருக்க கேள்வி, ஏப்பா அந்த குத்தனா பையன் என்ன ஆனாரு அப்படின்ட்டு சொல்கிற அதை பற்றி வீடியோவே வெளியே வந்திருக்கு. அந்த பையன் குத்திட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் ஃப்ளோரில் நடந்து போயிட்டு இருக்காரு. பின்னாடி இருந்து கத்துறாங்க, ஏப்பா அவன் குத்திட்டான்ப்பா, போல குத்திட்டான்பான்னு போறான்ப்பா அப்படின்ட்டு பின்னாடி கத்துறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வளைச்சு பிடிச்சிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல் ஊழியர்களை வளைச்சு பிடிச்சி அந்த பையனை மிதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்தாலும் ஏன்பா சித்திர கித்திரா போகிறான், போலீஸ்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு எல்லாம் கேட்கவே தான் அதுக்கப்புறம் அந்த பையனை மடக்கி பிடிச்சி போலீஸார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாங்க. போலீஸ்கிட்ட ஒப்படைக்கும் போதே ஒரு தகவல் என்ன நம்ம கசிஞ்சிருந்துச்சு, ஹிந்திக்காரம்பா வட மாநிலத்துலேருந்து வந்தவன்பா இப்படி பண்ணிட்டாம்பா அப்படின்னு அப்படி போட்டு விட்டாங்க நிறைய பேரும். ஏற்கனவே புலம்பெயர் தொழிலாளர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கூட அதை வச்சு சில பேர் விஷம பிரச்சாரத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஹாஸ்பிட்டலை சுத்தியும் போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளோ பெரிய விஷயம் ஆயிடுச்சு. அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த இடத்துக்கு நேரடியாக வந்தாங்க, ஆய்வு பண்ணாங்க. அப்புறம் செய்தியாளர்கள் மத்தியில் விளக்கமும் கொடுத்தாங்க. என்னென்ன சொன்னாங்கன்னா, எங்க ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தாங்க, யாரோ சில பேர் இது போலாம் வட மாநிலன்ற மாதிரி கிளப்பி விடுறாங்க, தமிழ்நாடு சேர்ந்தவர் தான் அந்த விக்னேஷ்ன்ற பையன், அவர் மேலே கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கப்படுங்க, இதில் எந்த விதமான தயக்கமும் யாருக்கும் கிடையாதுன்னு இவர் சொன்னார். அதுக்கப்புறமா சிஎம் மு.க. ஸ்டாலின் அவர்களே இந்த பதிவை போட்டிருக்காங்க. சிஎம் வரைக்கும் ரியாக்ட் பண்ணுற விஷயம் பெருசாக மாறி இருக்கு. இதில் சிஎம் அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க இப்போ முழுமையாக பாருங்களேன். கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் திரு பாலாஜி அவர்களை நோயாளியின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. இக்கொடுஞ்செயலில் ஈடுபட்ட நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். மருத்துவர் திரு பாலாஜி அவர்களுக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளை அளித்திடவும் இச்சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்திடவும் ஆணையிட்டுள்ளேன். அரசு மருத்துவமனைகளை நாடி வரும் நோயாளிகளுக்கு நேரம் காலம் பார்க்காமல் உரிய சிகிச்சை அளிப்பதில் நமது அரசு மருத்துவர்களின் தன்னலமற்ற பணி அளப்பரியது. இப்பணியின் போது அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல் நம் அனைவரின் கடமையாகும். இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுத்திடுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ளும். இந்நாள் முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருக்காரு. இதுக்கு முன்னாள் முதலமைச்சர் எதுவும் பதிவு போடாமல் இருப்பாரு, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். இவர் என்ன சொல்றாங்கன்னா, டாக்டர் பாலாஜியை பட்ட பகலில் வச்சு மர்ம நபர்கள் கத்தியால் குத்தியிருக்காங்க. அவருக்கு உரிய சிகிச்சை கிடைக்கணும்னு சொல்லிட்டு தாக்கியவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு இவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னை மாநகர காவல் கமிஷனர் இருக்கார்ல அருண் அவர்கள், அவரும் ஸ்பாட்டுக்கே வந்திருக்காரு. வந்தவர் சில விஷயங்கள் அங்கே செய்தியாளர்கிட்டே சொல்லியிருக்காரு. ஆமாங்க, இது போல விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொலை முயற்சி சார்ந்ததாக வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு, அடுத்தடுத்து எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேங்க அப்படின்னு அவரும் சொல்லிட்டு போயிருக்காரு. இன்னொரு பக்கம் டாக்டர்ஸ்லாம் இருக்காங்களே, எங்களுக்கு துப்பாக்கி கொடுங்க சார், எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்கள் எப்படி மக்கள் உயிரை பாதுகாக்கிறதுன்னு அப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஷயம் இப்படி மாதிரி போய்கிட்டு இருக்கு. எனக்கு எக்ஸாக்டாக இந்த கல்கத்தா இஷ்யூ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதை பார்க்குற மாதிரியே இருக்குது. இந்த அமர்ந்திருக்கவங்களாம் யார் நினைக்கிறீங்க? டாக்டர்ஸ் அண்ட் அங்கே சர்வீஸில் இருக்கிற செவிலியர்கள், ஃபுல்லாக ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்கல்ல, அவர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராருன்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டதும் அங்கிருந்தவங்கெல்லாம் போராட்டத்தை இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அவரோட வாகனத்தை மறிக்க முற்பட்டாங்க. சில கோஷங்களையும் அங்கிருந்தவங்கெல்லாம் முழக்கமாக முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் தொடர்ந்து உதயநிதி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திச்சாங்க. அப்போ என்னென்ன சொன்னாங்கன்னா, விரிவான விசாரணை நடத்தப்படுங்க, இங்கே சரியாக தான் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் துணை முதலமைச்சர் ஓகே, தனியார் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம். யார? அந்த பையனோட அம்மாவை கூட்டிகிட்டு போன பிற்பாடு தான் அந்த பையன் இங்கே அரசு மருத்துவமனைக்கு வந்து இது போல வேலையை பார்த்துருக்காரு. மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படும்னு இவர் அஸ் அ துணை முதலமைச்சரா இந்த விஷயம் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஷயம் பெருசாக ஆரம்பிச்சிச்சு. அரசு டாக்டர்கள் சங்கம் இருக்குல்ல, அவங்க என்ன தெரியுமா அறிவிச்சிருக்காங்க? காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் நாங்கள் ஈடுபட போகிறோம்னு அறிவிச்சிட்டாங்க. இதில் இன்னும் நீங்கள் கவனிக்க வேண்டியது, சென்னையில் நாளைக்கு மருத்துவர்கள் ஸ்ட்ரைக்குங்க அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. இதனால் யார் பாதிக்கப்பட போகிறோன்னு நினைக்கிறீங்க? எக்ஸாக்ட்லி கல்கத்தாவில் பார்த்தோம்ல அதே மாதிரி தான் அப்பாவி பொதுமக்கள் தான் பாதிப்பாங்க. எமர்ஜென்சி சர்வீஸ் அந்த ஒரு யூனிட் எப்படி இருந்தாலும் செயல்பாட்டில் தான் இருக்க போகுது ஹாஸ்பிட்டல்ஸ். அது எப்பவுமே டாக்டர்ஸ் விட மாட்டாங்க. ஏன்னா கல்கட்டா விஷயம் இதே போல தான் எமர்ஜென்சி கேரில் மட்டும் இருந்தாங்க நிறைய பேரும். ஆனால் மற்றபடி போராட வருவாங்கள்ல, இவங்களாலே பழைய பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் சரியாக கிடைக்காது. இந்த தலைவலியை நாம் ஃபேஸ் பண்ண முடியும்னு நினைக்கும் போது தான் இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே மருத்துவர்கள் பற்றாக்குறை, மருத்துவமனை பற்றாக்குறைன்ற ஒரு பிரச்சனை. இது பத்தாதுன்னு இது போல் இருக்கிற மருத்துவர்களும் போராட்டம்னு இறங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அவங்க மேலே மட்டும் தப்பு இல்லை, அவங்களுக்கு பாதுகாப்பு சரியாக வழங்க முடியல. இதுவும் ஒரு பெரிய மைனஸாக தான் இங்கே சொல்லி ஆகணும். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க டாக்டர்ஸ் இருக்காங்களே, இவங்க கிட்ட அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் பேச்சுவார்த்தைக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காருங்க. எக்ஸாக்டாக அப்படியே இருக்கல கல்கத்தா நடக்கிறது. ஏன்னா அங்கே சிஎம், இங்கே மினிஸ்டர். இதனால தலைமைச் செயலகமும் ஒரு பரபரப்பான சூழல் தான் காணப்பட்டு இருக்கு. இந்த வேலை நிறுத்தம் ஒரு வேளை தொடருது அப்படின்னா அது மக்களை நேரடியாக பாதிக்கிற பிரச்சனையாக மாறி நின்றோம். இதை தமிழக அரசு முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக முடிச்சு வைக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ சம்மந்தப்பட்ட நபர் அரெஸ்ட் பண்ணிட்டா அப்படி, ஆனால் இதுக்கப்புறம் சில வழிகாட்டல்கள் வெளியிடணும். தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவமனைகள் சார்ந்து நேஷ்னலில் முடிவெடுக்கிறத விட நம்ம ஸ்டேட்ல என்ன முடிவெடுக்கலாம் இந்த ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸை பாதுகாக்கிறத பற்றி, இதை பற்றி ஃபுல்லாக ஒரு வழிகாட்டல்கள் அரசு எவ்வளோ சீக்கிரம் வெளியிடுதோ, அது எந்த அளவுக்கு இந்த ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுறவங்க ஏற்றுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுறது தவிர்க்கப்படும். எல்லாருக்கும் வெஸ்ட் பெங்கால் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் விக்னேஷ் ஒரு வாக்குமூலம் அளிச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவுக்கு சிகிச்சை கொடுத்தாங்களே, இந்த கீமோதெரப்பி மட்டும் பேஸ் பண்ணி அதிகமாக அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்துருக்காங்க. இதனால தான் என்னோட அம்மா வலியால் துடி துடிச்சாங்க. ஒரு அம்மா இப்படி துடிக்கிறத பார்க்குறப்ப ஒரு பையனான கோவம் வரதானே செய்யும். அம்மாவுக்கு உடல்நிலை பாதிச்சதில் அது அந்தளவுக்கு அதிகப்படியான சிகிச்சை கொடுத்ததுனால தான். ஸோ இதனால தான் நான் கோவப்பட்டேன், அந்த டாக்டரை கத்தியால் குத்துனேன்னு இவர் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறதா தகவல் மட்டும் வெளியே கசிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் என்ன எக்ஸாக்டாக உள்ளே பேசியிருக்காருன்னு அடுத்தடுத்த சில மணி நேரங்களில் நம்மளுக்கு தெரிய வந்துடும். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் முதன்மையான விஷயம், கல்கத்தா கொலைக்கு பிறகு இது போல் அத்துமீறல்கள் குறையில அதிகரிச்சிருக்கு. ஆக்சுவலாக இதே வெஸ்ட் பெங்காலை சுற்றி இருக்க பல மாநிலங்கள்லையும் டாக்டர்ஸை பயங்கரமாக அடிக்கிறாங்கப்பா இந்த பேஷண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பதிவாச்சு. நம்ம அப்பயே அதை பற்றி நிறைய பேசியிருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, இது போல் விஷயம் கல்கத்தாவில் அப்பயே ஏற்பட்ட ஒரு கொடுமை நடந்தோம். ஒரு 31 வயது பிஜி ட்ரைனிங் டாக்டரை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணிய பிற்பாடும் குறையில இது போல் இன்சிடென்ட்ஸ் அதிகரிச்சிட்டு இருக்கு. சென்னையும் விதிவிலக்கில் நீங்கள் வந்துருக்கு பாருங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சுப்ரீம் கோர்ட் அமைச்சதில் ஒரு NTF, national task force, இதோட செயல்பாடுகள் எந்த அளவாக இருக்குது? துரிதமாக இருக்க மாதிரியே தெரியலையே. தெரிஞ்ச எப்போவும் எல்லா கைட்லைனும் முன்வைக்கப்பட்டு அந்த கைட்லைனை ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கணுமே. வெறும் பேப்பரில் மட்டும் அந்த விஷயம் இருந்து பிரயோஜனம் இல்லை, எக்ஸிக்யூட் ஆச்சா இல்லையா இந்தியா முழுக்க இருக்க மருத்துவமனைகளில் கேள்விக்குறிதான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முன்னாடியில் வட மாநிலங்களை அதிகமாக இது போல நிகழ்வுகளை பார்த்துருந்தோம். அதாவது ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாரு, அந்த பேஷண்ட்டோட ரிலேட்டிவ்ஸ்லாம் உள்ளே வருவாங்க, ஸ்லிப்பரை போட்டு வருவாங்க, கேட்ட டாக்டர் அடிப்பாங்க, நடந்திருக்கு. ஏன் எங்கள் அம்மா என்ன புடைக்கல அப்படின்னு கேட்டு 4-5 டாக்டரை போட்டு ஒரே இடத்துல வெளுவெளுன்னு வெளுத்ததெல்லாம் நடந்திருக்கு. கல்கத்தா இஷ்யூக்கு அப்புறம் அதெல்லாம் நடந்துச்சு. அதான் நீங்கள் கவனிச்சு பார்க்கணும். சரி, அங்கே தான் அப்படின்னு பார்த்தா சவுத் இந்தியாலையும் இப்போ ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. நானாக சிந்திக்க வேண்டிய விஷயம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக தான் கொடுக்குறாங்களா எனக்கு தெரில. அதான் ஜஸ்ட் உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஒரே பக்கம் மட்டும் பார்க்க முடியாது, ரெண்டு பக்கமும் யோசித்து பார்க்கணும். ட்ரீட்மெண்ட் ப்ராப்பராக கிடைக்கலன்ற பட்சத்தில், அது உண்மையாக இருக்க பட்சத்தில் அதுக்கு யார் காரணம், என்ன காரணம், பற்றாக்குறையா இல்லை வேற எதனா இஷ்யூஸா, அதை களைஞ்சு எடுக்கணுமே. இதை பற்றி அரசு ஒரு தெளிவான விளக்கத்தை அளிச்சாலும் மக்களுக்கு தப்பில்லைன்னு தான் தோணுது. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், டாக்டர்ஸ் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங்லாம் பண்ணுவாங்க தெரியுமா, பேஷண்ட்ஸ் கிட்ட நல்லா அப்ரோச் பண்ணுறதுக்காக. இதே போல் பேஷண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அண்ட் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், இவங்களாம் டாக்டர்ஸ் கூட நல்லா ஒத்துழைச்சி போகிறதுக்கு அவங்களுக்கு யார் கவுன்சில் கொடுப்பா? ஏன்னா இதில் இம்பாசிபிள் தான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா யார் எப்போ பேஷண்ட்டாக மாறுவாங்கன்னு தெரியாது, அவங்க ரிலேட்டிவ்ஸ் எப்போ வருவாங்கன்னு தெரியாது. அவங்கள ஃபுல்லாக கவுன்சிலிங் உட்கார வைக்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. பட் அரசுக்கு தெரியல, அவங்க யோசிக்கலாம். ஒரு பேஷண்ட்டோட ரிலேட்டிவ்ஸ்னு யாரா வராங்கன்னா, அட்டண்டர்ஸ் என்ன வராங்கன்னா, அவங்க கிட்ட ஒரு மணி நேரம் வச்சோம் இது போல கவுன்சிலிங் ப்ரொசீஜரை மேற்கொள்ள முடியுமா? இதை சார்ந்த நிர்வாகம் யோசிச்சா ஒரு தற்காலிக தீர்வாச்சு கிடைக்கும், யோசிச்சு பார்க்கலாம். டாக்டர் பாலாஜி அவர்கள் பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்ப எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique, நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சேட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமாக தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமராக மாறுங்களேன். வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.